சித்தி மார்க்கம் என்பது செயல்பாடு உள்ள ஒரு பிரிவு. செயல்பாடு என்றால் பிராக்டிக்கல், உணர்ந்து செய்யணும். நாம் அதாவது க கடவுள் இருக்காரு, கோவிலில் இருக்காரு, இல்லை எங்கே வேணா இருப்பார், எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறார். அவரை அந்த சக்தியை நாம் பெற்றால்தான். இல்லை இப்போ இந்த கலிகாலத்தில் நிறைய குருமார்கள் வேற இருக்காங்க இல்லையா, கடவுள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அவங்க கையிலெல்லாம் போய் அவங்க என்ன உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அவர்களிடமிருந்து நீ என்ன பெற்றாய் என்பதுதான் முக்கியம். அதால் சித்தி மார்க்கத்தில் தாங்கள் எப்படி சித்தர்களானார்கள் என்பதை மக்களுக்கு போதித்தார்கள். எந்த ஆரம்ப சாதாரண மனித நிலையிலிருந்து உயர்ந்து சித்தர்களான முறையை அவர்கள் போதித்தார்கள். அதுதான் சித்தி மார்க்கம். அது மிக கடுமையாக கொஞ்சம் கஷ்டமானது அப்படிங்கிறதால அதை சிறிது சிறிதாக அழிந்து பல சாஸ்திரங்களும் அழிந்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மெஞ்ஞான சபைகளே இல்லாமல் இருந்த கடைசி மெஞ்ஞான சபை ஆயிரத்தி நானூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் எங்கேயோ இருந்தால் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மெஞ்ஞான சபை இருந்ததில்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பிறவியில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு மெஞ்ஞான சபை சித்தி மார்க்கத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு நான் தொடங்கினேன்.